ஜோதியின் வடிவமாய் உலகை காக்கும் ஈசனே, எனக்குள் கலந்து என்னையாளும் ஈசனே. ஜோதியின் வடிவமாய் உலகை காக்கும் ஈசனே, எனக்குள் கலந்து என்னையாளும் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம். மண்ணுயிர்க்கு படியளக்கும் பரம்பொருளாய் விளங்கும் ஈசனே, என் மூச்சு காற்று நீ என எனக்கு உணர்த்திய ஈசனே. மண்ணுயிர்க்கு படியளக்கும் பரம்பொருளாய் விளங்கும் ஈசனே, என் மூச்சு காற்று நீ என எனக்கு உணர்த்திய ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம். ஜோதியின் வடிவமாய் உலகை காக்கும் ஈசனே, எனக்குள் கலந்து என்னையாளும் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம். தேடி தேடி எங்கு சென்று நோக்கினும் ஓடி வந்து அருள் தரும் ஈசனே. நான் ஜெபிக்கும் மந்திரத்தின் தத்துவம் நீ என தெளிய வைத்த ஈசனே. தேடி தேடி எங்கு சென்று நோக்கினும் ஓடி வந்து அருள் தரும் ஈசனே. நான் ஜெபிக்கும் மந்திரத்தின் தத்துவம் நீ என தெளிய வைத்த ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம். ஜோதியின் வடிவமாய் உலகை காக்கும் ஈசனே, எனக்குள் கலந்து என்னையாளும் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாய ஓம். நாடி நாடி சப்த நாடி ஓயும் முன் ஒரு நொடி உன்னை காண்பேன் ஈசனே. என் ஜீவாத்மா நீ என உன்னை போற்றி வணங்குகிறேன் ஈசனே. நாடி நாடி சப்த நாடி ஓயும் முன் ஒரு வினாடி உன்னை காண்பேன் ஈசனே. என் ஜீவாத்மா நீ என உன்னை போற்றி வணங்குகிறேன் ஈசனே.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம். ஜோதியின் வடிவமாய் உலகை காக்கும் ஈசனே, எனக்குள் கலந்து என்னையாளும் ஈசனே. ஜோதியின் வடிவமாய் உலகை காக்கும் ஈசனே, எனக்குள் கலந்து என்னையாளும் ஈசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.